ஓசூர் மலைக்கோவிலில் பங்குனி உத்திர திருத்தேர் திருவிழா உற்சவம் கொடியேற்றத்துடன் துவக்கம். ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய காட்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்கதுமான மலைக்கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் திருத்தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் திருத்தேர் திருவிழா வரும் இருபத்தைந்தாம் தேதி அன்று நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு நேற்று பங்குனி உத்திர திருவிழா உற்சாகமாக கொடியேற்றத்துடன் துவங்கி உற்சவ மூர்த்திகளான அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் மலையிலிருந்து கீழே இறக்கி ஸ்ரீ கல்யாண சூடேஸ்வரர் சன்னதியில் எழுந்தருளினர். பின்பு உற்சவ மூர்த்திகளுக்கும் வெள்ளிக்கவசம் சார்த்தப்பட்டு மற்றும் மலர் மாலைகளால் பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்டு சிம்ம வாகனத்தில் அமர்ந்து அருள் பளித்தனர். பாரம்பரிய மரபு வழி வெள்ளாள வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களின் முதல் நாள் உபசார பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்திகளான அம்பாளும் சிவபெருமானும் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய திருவிழா திருவீதி உலா வந்தனர். இதில் மேளதாளங்கள் முழக்க பட்டாசுகள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் உற்சவ மூர்த்திகள் தேரடி வீதியில் வலம் வந்தனர். அப்போது ஏராளமான பக்தர்கள் சிவசக்தி ரூபமாய் காட்சியளித்த அம்பாளுக்கும் சிவபெருமானை வணங்கி வழிபட்டனர். பின்னர் அன்னதானங்களும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உபதாரர்களின் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வரும் இருபத்தைந்தாம் தேதியன்று பிரம்மாண்டமாக தேரோட்டம் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தமிழகம் மட்டுமின்றாமல் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதையொட்டி இதற்கான விரிவான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.